வாங்க கும்மி அடிச்சிருவான். முளைப்பாரி செய்வன் மீனா முளைப்பாரி வளர்த்துட்டியா? போடுதான் கீழே விழுக தெரிஞ்ச முண்டை பல்லு படம் எல்லாம் போக தெரிஞ்சு போகண்டு. போடு தன்னனா நீ தன்னானே, போடு தன்னனா நீ தன்னானே,
தன்னனா நீ தன்னானே பொடு தன்னனா நீ
தன்னனா நீ தன்னானே, போடு தன்னனா நீ தன்னானே. காரு போறத பாருங்களே, கரு கதறி போறத பாருங்களே, கருக்குள் இருக்கும் கருக்குள் இருக்கும் மாரியம்மணி கண்ணாடி மின்னல பாருங்களே, ஆனை போறத பாருங்களே, ஆனா அசஞ்சு போறத பாருங்களே, அணையில் இருக்கும் அணையில் இருக்கும் மாரியம்மணி அழகு மின்னல பாருங்களே, குதிரை போறத பாருங்களே, குதிரை குதிச்சு போறத பாருங்களே.
ஹலோ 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 சாமி, புள்ள விழுந்தது, புள்ள புள்ள இங்க விழுந்து கிடக்கு முன்னாடி, அந்த முன்னாடி இந்த முன்னாடி
எங்கடா எந்திரிக்க சொல்லுடா,
இப்படித்தான்
எந்திரிக்க சொல்லுப்பா.
எந்திரிச்சிச்சுப்பா. அப்பா முத வந்திருக்கிறது யாருன்னு சொல்லுங்க.
முத புடிச்சிருக்கு யாரா?
அவ ஆம்பளை ஆளு நல்லா இருக்கு.
கைய மாத்திரம் ஐயோ கேப்பல.
பம் பம்.
எங்க எங்க வைக்கிறான் ஒரு ஆம்பளை இந்த பொடி பிடிக்கிறானே குட்டியாச்சரா போக.
டேய் ஆஹா, ஏன் தெரிஞ்சு போச்சா?
ஆமாத்தா.
சரி, முத வந்திருக்கிறது யாருன்னு சொல்லுங்க.
ஐயோ பெட்ரோல் ஊத்தி எரிச்ச மாதிரி இருக்கே.
இருக்கு இருக்கும். உனக்கு பொம்பளை வாடை தானே ஆகும், ஆம்பளை வாடை ஆகாதுல்ல.
என்னத்தா கேட்ட?
முத வந்திருக்கிறது யாருன்னு சொல்லுங்க.
நான் தாண்டா பிள்ளையாரப்பா.
பிள்ளையாரப்பாவா?
ஆமாடா.
பிள்ளையார்னா எனக்கு அதுல பெருத்த சந்தேகம்.
என்னத்தா கீழே இருக்கு, மேடை இழுத்து போட்டது மறைஞ்சிருச்சு.
அவரை மாதிரி பெரிய தும்பிக்கை இருக்கணுமே. ஏய்
வந்திருக்கிறது பிள்ளையாரம்ல பெருச்சாலியம் இல்ல, நான் இந்த கடப்பார முனி.
சரி, கடப்பாரமுனியா?
என்ன பந்த பிள்ளை குறை?
இந்த பிள்ளை கல்யாணம் ஆயிருச்சு, 10 வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் ஒரு புழு பூச்சி கூட உண்டாகல.
புருஷன் எங்க இருக்கான்?
அவர் வெளிநாட்டில் இருக்காப்புல.
எத்தனை வருஷத்துக்கு வருவியா?
ஒரு 5-6 வருஷத்துக்கு வருவார் நினைக்கிறேன்.
5-6 வருஷத்துக்கு வந்து மயிருண்டா பிள்ளை வரக்கும்.
என்னப்பா?
நான் சொல்ற பரிகாரத்தை பண்ண புழு பூச்சி உண்டாயிரும்.
சரிப்பா, 1 மணிக்கு
நைட்டு 1 மணிக்கு முள்ளு இங்கிட்டு போக்கூடாது, இங்கிட்டு ஒரு சென்டர்ல நிக்கணும்.
அங்கேயே நிக்கணும்.
நீ வந்து என்ன நம்ம சாம்பிராணி விடவா உட்கார. நைட்டு 1 மணிக்கு நல்ல லக்ஷு சப்படு குளிச்சு, இடையில பேச நரம் வந்து அப்புறம் லக்ஷு சப்படு குளிச்சு தலையை விரிச்சு போட்டு தலை நிறைய மல்லிகை போச்சு.
1 மணிக்கு சிந்தாளு ஹமாமு சந்தூர். சரிப்பா, குளிச்சு போட்டு விரிச்சு போட்டுட்டு மல்லி போச்சு.
ஏன் சன்னதிக்கு வர சொல்லுடா, ஏன் சன்னதி திறந்து கிடக்க கடப்பாறை முனி போட்டு அனுப்புவேன் விபூதிய.
சரிப்பா. சரி, எதப்பா? விபூதிய.
அப்படி சன்னதியில வந்து 2 நெய் விளக்கு வாங்கி போட்டு திரும்பி பார்க்காம வீட்டுல போய் கொல்லப்புறத்துல போய் குச்சி எடுத்து நோண்ட சொல்லி நிறைய புழு பூச்சி வந்துடும்.
ம் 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 என்னப்பா, நான் புள்ள வரேன் தானே கேட்டேன், நீ கொடுக்குறது இல்லையா?
புழு பூச்சி யாரா கேட்டிய? அவங்க புருஷன்ட்டு கேட்கணும், நம்ம கொடுக்கறது இல்லை.
ஏன்ப்பா?
நம்ம வண்டி எப்சி விட்டு எடுத்து இப்போ 5 நாள் ஆகுது.
எப்சி எப்போ ஒரு வருஷம் ஆச்சு, எப்சி எப்சி நடக்கு.
ஆமாம், எப்சி எடுக்க முடியல.
ஆ சரி, என்ன கருப்பா இருக்கு?
ஏய், என்ன இது?
எங்க போனாலும் சன்னதிக்கு 90.
சன்னதி இதுக்குள்ள குடி இருக்கு.
நீ இதே ஒரு பொம்பளை பிள்ளை வச்சிருக்கிய.
ஆ, ஆம்பளை பையன் வேணும்ல?
ஆம்பளை பிள்ளையா?
ஆ,
அடுத்த வருஷம் கல்யாணம் போத்தா.
வாங்கம்மா. அப்பா, பாப்பாவுக்கு நல்ல வண்டி வாகனம் வாங்கணுமா?
ஒரு சுத்து சுத்து.
சொத்துமா?
பெரிய வண்டியாக தான் வாங்கணும் போல.
ஏன் எப்படி சொல்றீங்க?
சீட்டுக்கு தக்கனதே.
சரி சரி சரி
நான் சொல்ற வண்டியை வாங்குடா.
சரிப்பா.
கருப்பு மணி எவ்வளோ ஸ்டைலாக நிற்கிற பத்தியா? உள்ள வந்து பாடு. மண்டி போடுங்க. வண்டி வாங்க, நான் சொல்ற வண்டியை வாங்குடா.
சரிப்பா.
புல்லட்டு வாங்கினேன்னா உன் உடம்புல தெம்புல நிமித்து ஸ்டாண்டு போட முடியாது, காலில் விழுந்துரும், வெட்டக்க வெடக்குன்னு உதஞ்சுக்கிட்டு கிடப்ப.
ஓம் சக்தி.
சைக்கிள் வாங்கினா பக்கத்து வீட்டுக்காரன் பஞ்சர் ஆக்கிருவேன்.
அரோகரா.
எக்ஸல் வாங்கினா ஆயில் ஊத்தி பெட்ரோல் போடணும், துப்பு துப்புன்னு ஓடுமுடா.
கோவிந்தோ.
அதனால நான் பத்த மகளை நொங்கு வண்டி செஞ்சு தெரு தெருவா கவட்ட கம்பல ரிவண்டு அந்த பஸ் ஸ்டாண்ட்ல கிடைக்குது. பார்த்தா சாமி மலையேற போதுதான். பொறுமை சாமி, இப்படி ஒட்டி வராத, கடப்பாரமணி பாஞ்சிருவேன். தள்ளி நிலுத்தா. பொறுமை சாமி. ஏண்டி சிரிக்கிற? ஏன் சிரிக்கிற?
சாமி, எனக்கு மாடி மேலே மாடி வச்சு ஒரு வீடு கட்டணும்.
நீ அப்படி அழுகையில் அப்படியே பண்ணி குட்டி போட சங்கு மாதிரியே இருக்கு.
எதுக்கு எல்லாரும் சிரிக்கிறீங்க? நான் அழுகுறேன்.
அப்படியே அப்படியே மூஞ்சியை காமி, அங்கிட்டே அழுதுகிட்டே காமி.
ஐயோ, எனக்கு மாடி மேலே மாடி வச்சு ஒரு வீடு கட்டணும்.
நான் கொத்தனார் வேலையை பார்க்குறேன்.
என்னப்பா?
நான் பார்க்கல, அந்த அவர் பார்க்குறாப்புல கூட்டிப்போம். இதுக்கு நானா சொல்ல முடியாது. என் முனியன்ட்ட நான் உறுதி கேட்கணும்.
எங்க இருக்காரு?
ஏய், எதிர்த்து பேசக்கூடாது.
சரி.
அப்படி கேட்கும்போது எதிர்த்தெல்லாம் பேசக்கூடாது.
ம் ம்.
அவன் உத்தரவு கொடுத்தாதான் கொடுப்பேன். பார்த்தா டேய், அவன் சித்தால ரெடி பண்றான். அவன் அந்த சாக்கில் ஊராம ரெடியா லப்பந்திர வரேன். ரெண்டு பேரும் எப்படி கை அதை சூம் பண்ணி எடுத்துட்டான் பாரு அவன் கேமராக்கார உடனே. பார்த்தா டேய், ஏத்தா கைய நெஞ்சில வச்ச கைய கீழே ஊண்டி இருந்தேன்னா நெறிஞ்சி முள்ளு குத்தி இருக்கும். டேய்,
உங்க அம்மா, உங்க அம்மா நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்கு. டேய்
ஏய்
டேய்,
டேய் கோத்தா முத்த மாரி ஆத்தா, ஆத்தா மாரி ஆத்தா.
ஓத்தா வாடு மெம்பர். ஏத்தா வாய பாரு.
ஏப்பா
ஏப்பா
ரொம்ப நிறைய பேரு. டேய் ஓம் பிள்ளைப்பா. ஏ என்ன சொன்ன? ஊ போடக்கூடாதுடா. ஓம் பிள்ளை ஏன் நாளைக்கு வாவே, ஞாயிற்றுக்கிழமை லீவுன்னு சொன்னேன். ஓம் பிள்ளை முட்டை நாக்கு முண்டையா இருப்பா போல. வீடு கட்ட நினைக்கிறா, நீ தான் போய் திடுங்.
ஆமா. ம்.
நீ என்ன சைடு காதை குத்து வந்தேன்னு நினச்சிட்டேன். வீடு கட்ட நினைக்கிறா, நீ தான் போய் உன் பிள்ளைக்கு கண் கலங்காம நின்று வானத்தை தோண்டி கொடுத்துட்டு வரணும்.
ம். ம்.
வானத்தை தோண்டி கொடுத்துட்டு வரணும். சரி அப்பா வாத்தா, உத்தரவு கொடுக்க போறியாத்தா?
ஆஹா, ஐயா, இடம் வாங்கணுமோ? இடம் வாங்கணுமா?
வீடு இடம் இல்லையா?
ஆஹா.
அடி புறம்போக்கு முண்டை,
என்னப்பா
இடம் இல்லாமல் வீடு கிட்ட கேட்க வந்திருக்கேன்.
கோயிலில் பிள்ளை வர கேட்குறாங்க, பிள்ளைய பத்து தான் வர கேட்குறாங்க.
அதுக்கு அப்படிங்க லைன் இல்லாமல் இருக்கு. டேய் நான் கூட உன்னை சொந்த இடம்னு நினச்சி பகல் அனுப்பலாம்னு நினச்சேன்.
சரி.
நீ புறம்போக்கு இடத்துல வானம் தோண்ட போற.
ம்.
திடுங். புறம்போக்கு இடத்துல வானம் தோண்ட போற. போறது வருது பெருசு கிடையாது. ஆளு பேருக்கு தெரியாம தோண்டிவிட்டு ஓடியாந்துரு, மாட்டிக்கிறாத.
இந்த நாய் மாடி கிடக்குமே தெருவில்.
அது ஒண்ணுதான் என்ன நடக்கல. மாட்டிக்கிட்ட தயலி சுருக்கு போட்டு இழுத்துருவாங்க.
ம். இழுத்துருவேன்.
அப்ப உத்தரவு கொடுத்துட்டாங்க.
ம்.
என்னடி நோத்தாவிடி சமையல் குளிக்காத முண்டை. தம்பி சிரிக்காதப்பா. என்ன ஆச்சா? அடப்பாற முனியே மலிக்கப்பட்டாடா. எப்படா நீ எனக்கு சாமி வரும்? மாப்பிள உண்மையிலேயே எனக்கு இன்னைக்கு சாமி வரவே இல்லடா.
ஓ அப்புறம் இவ்வளோ நேரம் ஆடினதானா?
அந்த 100 ரூபாய் வாங்கிட்டு அனுப்பிவிடு வீட்டுக்கு
100 ரூபாய் வச்சு நீ இன்னொரு கோட்டர் போட்டுடலாம். தயவு செஞ்சு என் முகத்தில் முடிக்காத ஓடிடுறாங்க.
போப்பா. இல்லைன்னா என் பேக்கில் 150 ரூபாய்க்கு எடுத்துக்கிட்டு போய் நல்லா இருப்ப, வீட்டில் போய் பாடு. மாப்பிள உண்மையிலேயே எனக்கு இன்னைக்கு சாமி வரவே இல்லடா.
அப்போ இவ்வளோ நேரம் ஆடினீர் அதெல்லாம் என்ன?
சும்மா ஆடுனா தண்டை ஊரே மண்டாட்டியை கட்டி பிடிக்க முடியும்.
நாளைக்கு நானும் போயிட்டு தாடி மிஷினை எடுத்துட்டு மூக்காய் போட ஆரம்பிச்சிடுறேன்.
அழகா இருக்கும், ஜம்முன்னு இருப்பேன். ஆமா, அதனால.